சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா வாங்க, உள்ள வாங்க. சின்ன பொண்ணு அக்கா, நீங்க ரெண்டு பேரும் இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
உமா, நீ இரு உமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எல்லாம் எங்க வச்சிருக்கேன்னு தெரியாதுல்ல சின்ன பொண்ணு, நான் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க ரெண்டு பேரும் இருங்க.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். இது என்ன, போகும்போது உடம்பு சரியில்லைன்னு கொஞ்சம் கூட நிற்க முடியாம போனா இப்ப பார்த்தா நல்லா துரு துருன்னு வந்து இருங்க டீ போட்டு தரேன்னு சொல்லிட்டு இருக்கா.
வசந்தி அக்கா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க இதுல இருங்க.
ஏன் சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னக்கா கேளுங்க.
சின்ன பொண்ணு, இவன் உடம்பு சரியில்லைன்னு தானே நம்ம இவ்வளோ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தோம்.
ஆமா.
என்ன இப்ப இவ்வளவு துரு துருன்னு இருக்கா? டீ போட்டுட்டு வரேங்க இருங்கங்க, நான் ஒரே ஓட்டமெல்லாம் இருக்கு, மூஞ்சில வேற ஒரே சிரிப்பு, என்ன வாங்கும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட்லாம் கொடுத்தாங்களா, அவளுக்கு சரியாயிட்டு.
சரி ஆயிட்டனால இப்படியா இருப்பாவ? இங்க ஏதோ சரி கிடையாதே. சின்ன பொண்ணு, இது என்ன தட்டு நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா?
என்ன உமா இவ்வளோ ஸ்வீட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்க?
ஆமா, எதுக்கு இவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்க? அது ஒண்ணும் இல்ல, நேத்து எங்க வீட்டுக்காரவே நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்களா, நீங்க ரொம்ப நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன்.
நீ எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு எங்களுக்கு தானே தெரியும்.
சரி இந்தாங்க சாப்பிடுங்க, அதுக்குள்ள நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் சரி சரி, இதில் வச்சுட்டு போ. வசந்திக்கா இந்தங்க, நீங்கள் எதிர்பார்த்தது வந்தாச்சு.
எது இந்த ஸ்வீட்டா? இது என்னமோ நான் பார்க்காத மாதிரி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கேன்.
ஓ, அப்போ உங்களுக்கு வேண்டாமோ? வேண்டாம்னா சொல்லுங்கக்கா, உள்ளே கொண்டு போய் வச்சிருவேன்.
அது வந்து எனக்கு பிடிக்காது, ஆனா எங்க சியானாக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு மூணு ஒரு கவர்ல போட்டு எடுத்துட்டு போறேன்.
அதானே பார்த்தேன், வாசியில் கிடச்சா அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட மாட்டியே.
ஆதி, நீ எவ்வளவு தூரம் தான் போகணும்?
நம்ம கண்ணுல ஏதாச்சும் பேய் பிசாசு மாட்டுற வரைக்கும் நம்ம போவோம்.
அப்ப இன்னைக்கு டெத்து கன்ஃபார்ம். இட்டி, அவனை சொல்லி நிறுத்தாம் டி. நான் என்னத்த பண்ணதுக்கு? அண்ணா போயிட்டே இருக்காம்ல, பேசாம நம்ம பின்னாடி வழியா ஓடிடுவோமா? எது இங்க இருந்து வெளியே போறது? இன்னும் 1 கிலோமீட்டருக்கு வெளியே போக வேண்டியது இருக்கு. இப்ப என்ன செய்யலாம் சத்யா, எனக்கு பயமா இருக்கு.
ஏ சுபின், யார் இப்ப கத்துறாங்க? நீங்க யாராச்சும் கத்துனீங்களா?
நாங்க யாருமே கத்தல, பின்னாடி எங்கேயோ இருந்து தான் சவுண்ட் கேட்டுச்சு.
நீங்க கத்தலைன்னா இப்ப யாரா இருக்கும்? முன்னாடி இருந்து தானே சவுண்டு கேக்குது.
ஆமாட்டா, அங்க இருந்து தான் சவுண்ட் கேக்குது. நம்ம பேசாம வந்த வழியே திரும்ப போயிடுவோம், அதான் நல்லது.
அங்கே ஏதோ குழந்தை கத்துற மாதிரிலாம் சவுண்டு கேட்டுச்சு. ஒரு வேளை ஏதாவது குழந்தைக்கு
அத பத்தி நமக்கு எதுக்கு, நம்ம வந்த வழியா போவோம், அதான் நல்லது.
யாருக்காவது ஆபத்தா இருந்துச்சுன்னா என்ன பண்றதுக்கு? ஒருவேளை சின்ன குழந்தைங்க ஏதாவது ஹெல்ப் கேட்டு கத்துறதா இருந்தா?
நீங்க சொல்லது கரெக்டு தான், ஆனா நம்ம உள்ள போறது சேஃப் கிடையாது. வீட்டுல யாருக்காவது தெரிஞ்சிட்டுனா பெரிய பிரச்சனை. வாங்க போயிருவோம். வாங்க, மறுபடியும் மறுபடியும் சவுண்டு கேட்டுட்டே இருக்கு. நம்ம இங்க நிக்கிறது சேஃபே கிடையாது, வாங்க போயிருவோம்.
ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். இனிமே நம்ம இங்க இருந்தா சேஃப் கிடையாது. வாங்க போயிடலாம்.
வாவ், இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குல்ல?
ம் ஆமா ஜனனி, ரொம்ப அழகா இருக்கு.
நம்ம இங்கே ஒரு போட்டோ எடுத்துக்குவோமா?
இந்த போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
என் கூட எடுக்கிறது உங்களுக்கு பிடிக்காதோ?
என்ன குரல் எல்லாம் மாறுது? அதுக்குள்ள கோவப்பட்டாச்சா?
பின்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒரு போட்டோ எடுக்கலாம்னு சொன்னா எனக்கு போட்டோ எடுக்கலாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி, இப்ப என்ன, நம்ம ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா, இதே இடத்துல நின்று போட்டோ எடுக்கணும்.
சரி, எடுத்துட்டா போச்சு.
நிஜமாவா?
எடுக்கணும்னு சொன்னல, சரி போன் எடு.
உங்க போன்லேயே எடுங்க. நம்ம எடுக்க போற போட்டோவை தான் நீங்க உங்க போன்லேயே வைக்கணும்.
போன்ல தானே இருக்கும்.
இல்ல இல்ல, ஃப்ரண்ட்ல வால்பேப்பர் வைக்கணும்.
லூசு, யாராச்சும் பாத்துருவாங்க.
பார்த்தா பார்க்கட்டும், நானே வைக்க போறேன்.
அப்படியெல்லாம் பண்ணாத ஜனனி.
எனக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு எப்படியாவது நம்ம விஷயம் வீட்டில் தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு தோணுது.
எதுக்கு டீ இப்படியெல்லாம் யோசிக்க?
அப்பதானே என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
ஆரம்பிச்சிட்டா கல்யாணம் கல்யாணம்ட்டு. சரி போன் எடு.
எம்மா, நல்லா குளிச்சாலதான் நல்லா சில்லுன்னு இருக்கு. இனி அந்த சூட சூட பிரியாணியை சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். ஆமா, உங்க அப்பாவை இங்க நிக்க வச்சுட்டு போனோமே, பிரியாணியை பாத்துக்கோன்னு சொல்லி இந்த மனுஷன் எங்க போனாரு? அட ஆமா, அப்பாவை இங்க தானே நிக்க சொல்லிட்டு போனோம், இன்னும் ஆளே காணதுக்கு இல்ல. இவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து என்னைக்கு உருப்படியா செஞ்சிருக்காரு. பூனை ஏதாவது வந்து வாயை வச்சிருந்தா என்ன பண்ணிருப்போம்? சரி அத்தை, இங்க தான் எங்கேயாச்சும் நிப்பாரு, இப்பதான் எங்கேயாவது போயிருப்பாங்களாம் காணும். போனவல்ல அந்த பிரியாணி இதுக்கு மேல ஒரு பெரிய கல்லை தான் எடுத்து வச்சுட்டு போயிருந்தா பூனை தான் வந்து தட்டி போட்டிருக்காது. ஏம்மா, அதான் ஒன்னும் ஆவல, சும்மா போட்டு அப்பாவை திட்டிட்டே இருக்காத. உங்க அப்பாவை ஏதாச்சும் சொன்னா உனக்கு கோவம் போத்துட்டு வந்துருமே. ஏம்மா, இந்த பிரியாணியை திறந்து பாருமா, எப்படி இருக்குன்னு. இந்த ஜனனி எங்க போனான்னு தெரியலையே, பிள்ளைகளை கூட நிக்க மாதிரியும் தெரியல. அப்பதே அம்மா போய் பார்க்கும்போது ஜனனி அங்க இல்லைன்னு சொன்னா, எங்க போனான்னு தெரியல, இவ்வளவு நேரம் ஆச்சே. ஏக்கா, என்னக்கா நீ எங்க பாத்துட்டு நிக்க? ஒன்னும் இல்ல செல்வி, நான் வாரேன். ஏக்கா என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்க? அப்படியே நான் குளிக்கும் போதே உன்னை பார்த்தேன், ஒரு மாதிரி இருக்க, சோகமா, என்னாச்சு? செல்வி ஒரு நிமிஷம் இங்க வாயேன். என்னக்கா என்னாச்சு, என்ன பிரச்சனை? ஏடி, இவ்வளோ நேரமா ஜனனியை காணவே இல்லாட்டி நம்ம வந்த போதுலேருந்து அந்த பிள்ளைய நான் தேடிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் அங்கே இங்கே போயிட்டு இருந்தா அந்த இனி அம்மா நான் இங்கே அந்த தோட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரேன்னு போனவளை இன்னும் காணதுக்கு இல்லை. பிள்ளைகளை கூட விளையாடிட்டு இருப்பான்னு பார்த்தேன், இப்போ பிள்ளைகளையும் காணதுக்கு இல்லையே. பிள்ளைகளை கூட தான் இங்கே நிப்பாக்கா விளையாடிட்டு. சாப்பிட நேரம் ஆயிட்டலாம், நல்லா குளிச்சுட்டு எடுத்துட்டு பம்பு செட்ல எல்லாம் போய் நல்லா முங்கி குளிச்சுட்டு எடுத்துட்டு இந்த பிள்ளைகளை வயர் பசியோட இப்போ வரும். எனக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி இதாவே இருக்குடி. எதுக்குக்கா சும்மா அந்த பிள்ளைய சந்தேகம் பண்ணிட்டே இருக்க? ஏதோ சந்தேகம்னு ஒன்று வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எனக்கு அவளை தனியாக விடுறதுக்கே பயமா இருக்கு. ஒருவேளை அவள் ஃபோனில் பேசிட்டு இருக்காளா, அந்த பையன் எதுவும் இங்கே வந்திருப்பானோ? என்னக்கா நீ அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நம்ம பிள்ளைய பற்றி நமக்கு தெரியாதா? இங்கே வரது வரைக்கும் எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. அவள் என்னைக்கு ஏதோ ஒரு பையன்ட்ட ஃபோனில் பேசுகா லவ் பண்ணுகான்னு தெரிஞ்சிச்சோ எனக்கு அப்போதே அவன் மேலே அந்த நம்பிக்கையே போயிட்டு. சரி, உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா வா நம்ம போய் கிளியர் பண்ணிடுவோம். இது அங்கே என்ன பேசிட்டு இருக்கீங்க? வாங்க, பிரியாணி ரெடி ஆச்சு. பிள்ளைகள் வரதுக்கு முன்னாடி வேணா நம்ம கொஞ்சம் சாப்பிடுவோம். இம்மா அப்படியே மூடி வச்சிருமா, நானும் அக்காவும் போய் பிள்ளைகளை தேடிட்டு வரோம். அவங்க சாப்பிட்டுட்டு மாதிரி நம்ம சாப்பிடலாம். இம்மா உனக்கு பசிக்கல, நீ தட்டில் கொஞ்சம் போட்டு போய் சாப்பிடு. பிள்ளைகளுக்கு பசி வந்தது வரும் டி, இங்கனோடு எங்கேயும் சுத்திட்டு கிடக்கும். இதை போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரப்போற இவ்வளவு பெரிய தோட்டத்துல. ஆமா, அது பசிக்கும் போது வரும். நல்லா தண்ணியில கடந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கா இருக்கும். தண்ணில இருந்து ஏறினதும் பசி வந்துடும். பசியோட இங்க வரும். இப்ப பாரு. இல்லம்மா, சும்மா அப்படியே நாங்களும் போய் பார்த்துட்டு வரோம். அப்படியா? சரி, அப்ப போயிட்டு வாங்க. என்ன அக்கா மூஞ்சியே சரியில்லையே. ஜனனியை வேற காலையில இருந்து காணும்னு சொல்லிட்டு இருந்தா, என்னன்னு தெரியல. சரி வரட்டும், செல்விட்ட கேட்டு பார்ப்போம். ராணி வா, இங்கே இருப்போம். என்ன வாரேம்மா.
நம்ம வரும்போது இந்த வழியாவா வந்தோம்? இது வேற ஏதோ வழி மாதிரி இருக்கே.
நான் தான் அப்பமே சொன்னோம்ல, இந்த வீடு வெளிய இருந்து பார்க்கறதுக்கு இத்தனோண்டு இருந்துச்சு, வீட்டுக்குள்ள வந்தா பெரிய மாளிகை மாதிரி இருக்கு. இன்னுமா உங்களுக்கு புரியல? எல்லாம் அந்த பேயோட விளையாட்டு தான்.
ஆமா சுபின், நீ சொல்லதும் கரெக்டு தான். இப்போ என்ன பண்ணதுக்கு? வாங்க, இதுக்கு மேல நம்ம இங்க ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது, ஓடிடலாம்.
அத்தா, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத நந்தினி, நம்ம உள்ள வந்த மாதிரியே வெளியே போயிடலாம். இதுக்கு மேல நம்ம இங்க ஒரு நிமிஷம் நிக்க கூடாது.
வாங்க போயிடலாம், ஏதோ சத்தம்லாம் கேக்குது. என்ன இவன் ஜுவாடியா அவன் கையை பிடிச்சிட்டு போயிட்டான். இப்போ நம்ம இங்க பின்னாடி இருந்து ஓடணுமோ? கடவுளே, எனக்கு வேற பயமா இருக்கே. ஜுவாபி எங்க? நம்ம கூட தானே வந்துட்டு இருந்தா. ஜுவாபி, எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்களேன், ஜுவாபியை காணதுக்கு இல்ல. ஜுவானிகா, என்ன சொல்லுங்க? எங்க என் தங்கச்சி? ஆமா ஏட்டி, உன் கூட தானே அவன் வந்துட்டு இருந்தா, எங்கிட்டி போனா? எனக்கு தெரியல. உங்களை மாதிரி நானும் பயந்து உங்க கூட தான் வந்துட்டு இருந்தேன். அந்த அந்த ஏதோ சத்தம் கேட்டலாம், அங்க இருந்து வரும்போது ஜுவாபி நம்ம கூட வரலன்னு நினைக்கேன். ஐயோ என் தங்கச்சி ஜுவானிகா, உன் கூட தானே அவ வந்துட்டு இருந்தா, நீ அவளை அங்கே விட்டுட்டு வந்துட்டியா? ஜுவாபி, ஜுவாபி, எனக்கும் தெரியாது, நான் உங்க கூட முன்னாடி தான் வந்துட்டு இருக்கான்னு நினைச்சேன். ஆதி, இப்போ என்ன பண்றதுக்கு?
ஐயோ, நான் தான் எக்ஸ்ப்ளோர் பண்றேன் அது இதுன்னு சொல்லி உங்க எல்லாரையும் உள்ள இழுத்துட்டு வந்துட்டேன். இந்த வீட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு.
பாட்டி அப்பவே சொன்னாங்க இங்க யாரும் போக வேண்டாம் அப்படின்ட்டு. நம்ம தான் அறிவில்லாம இங்க வந்துட்டோம். இப்போ சுவாபியும் காணதுக்கு இல்லை. அங்கே போனா அம்மா சுவாபி எங்கன்னு கேட்டா என்ன சொல்லுதுக்கு? சுவாபி, ஐயோ சத்யாக்கா, என் தங்கச்சியை காணோம். அழாத சுபி, நம்ம எப்படியாவது சுவாபி இங்கேருந்து கூட்டிட்டு போயிடலாம். ஆதி, இப்போ என்ன பண்றதுக்கு? வாங்க நம்ம எல்லாரும் உள்ள போய் பார்க்கலாம். எப்படியாவது சுவாபி இங்கேருந்து கூட்டிட்டு தான் போகணும்.
ஆமா சுவானி, நீ சொல்லது தான் கரெக்டு. இப்போ நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சோபியை இங்கேருந்து காப்பாற்ற முடியாது. இங்கே வேற ஏதோ அமானுஷமா எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
சரி வாங்க எல்லாரும் போய் பார்க்கலாம்.
வேண்டாம், நீங்க எல்லாரும் வெளியே போய் நின்னுங்க. சத்யா, சுபின், நந்தினி, நீங்க எல்லாரும் வெளியே போங்க. சுவானி, நீயும் போ, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்லை, நீ தனியாக போகாத, எல்லாருமே சேர்ந்தே போகலாம்.
உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆர்வத்தில் நான் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி எல்லாருமே டேஞ்சர்ல இருக்கோம். இப்போ மறுபடியும் உள்ள போனா சரி வராது. அதனால நீங்க எல்லாரும் வெளியே போங்க, நான் அவளை போய் கூட்டிட்டு வரேன்.
இல்லை அத்தா, உங்களை நாங்கள் தனியாக விட மாட்டோம். போனால் எல்லாரும் சேர்ந்தே போவோம். அப்படி இல்லைன்னா வாங்க அம்மா கிட்ட போய் சொல்லுவோம்.
இல்லை நந்தினி, மறுபடியும் உங்களுக்குலாம் ப்ராப்ளம் வர நான் விட மாட்டேன். தயவு செஞ்சு என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா எல்லாருமே வெளியே போங்க.
அத்தா ப்ளீஸ் அத்தா.
போங்க, எல்லாரும் வெளியே போங்க.
நானும் உன் கூட வரேன் ஆதி. உன்னை தனியாக விடுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்கு.
அதெல்லாம் எனக்கு எதுவுமே ஆகாது, நீ போ. அவங்க 3 பேரும் நிற்காங்களா, அவங்க கூட போய் நில்லு.
ப்ளீஸ், நானும் உன் கூட வரேனே.
சொல்லுனா கேளு சுவானி.
அவ எனக்கும் தானே தங்கச்சி, நானும் வருவேன். நான் போக மாட்டேன் வெளியே.
சரி, அப்போ ஏதாச்சும் பண்ணு, வா.
<laughs> எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் வீட்டுக்குள்ள வருவ?
நீங்க யாரு?
நானா? என் வீட்டுக்குள்ளே வந்து என்னையே யாருன்னு கேக்குறியா? ஏ குட்டி பொண்ணு, போன 20 வருஷமா நான் இந்த வீட்டிலேயே தான் இருக்கேன். திடீர்னு நீங்க எல்லாரும் இந்த வீட்டுக்குள்ள வந்து என்னையே யாருன்னு கேக்குறீங்களா?
சார் சார், நாங்க தெரியாம வீட்டுக்குள்ள வந்துட்டோம். எங்க ஆதியத்தான் தான் இங்க எதுவுமே இல்லைன்னு கூட்டிட்டு வந்துட்டாவ.
இப்போ நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு தெரியுமா? இந்த வீட்டுக்குள்ளேயே உன்னை அடைச்சு வைக்க போறேன். உன்ன மாதிரி எவ்வளவு பேரை இங்க அடைச்சு வச்சிருக்கேன்னு தெரியுமா?
என்ன விட்டுருங்க, நான் இனிமே இந்த பக்கமே வர மாட்டேன்.
அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது. நாங்க எல்லாரும் இந்த வீட்டுக்குள்ள எரிஞ்சு சாம்பலான மாதிரி உங்க எல்லாரையும் நான் கொளுத்திடுவேன்.
அச்சச்சோ, எங்களை அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க. இனிமே நான் இங்க வரவே மாட்டேன்.
நீ சொன்ன உடனே உன்னை விட்டுறணுமா? இங்க வரக்கூடாதுன்னு உங்க பாட்டி உங்ககிட்ட சொன்னாங்கல்ல, அதையும் மீறி நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களை எப்படி நான் விட முடியும்? <laughs> அதுலயும் நீ என் பொண்ணு மாதிரியே இருக்க. என் பொண்ணும் உன் மாதிரியே தான். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உன்னை நான் விடவே மாட்டேன். இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போனாலும் நான் உன் பின்னாடியே வருவேன்.
சுவாபி,
சுவாபி, சுவாபி எங்க இருக்க?
ஓ, உன்னை தேடிக்கிட்டு அவங்க எல்லாரும் மறுபடியும் வந்துட்டாங்களா? சரி சரி, நல்லது. உன்னோட சேர்த்து அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்லயே வச்சு நான் கொளுத்திடுவேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க. நான் இனிமே இங்க வர மாட்டேன். சுவாபி,
சுவாபி எங்க இருக்க சுவாபி?
<laughs>
பக்கத்துல வராதீங்க. ஆதி, அவ இங்கதான் இருக்கா.
பாவம் பயந்து போயிருக்கா போல இருக்கு.
யாராச்சும் என்ன வந்து காப்பாத்துங்க.
சுவாபி, நாங்க வந்துட்டோம். சுவாபி பயப்படாத, நாங்க வந்தாச்சுல.
நான் பயந்துட்டேன். இங்க ஏதோ ஒரு பேய் இருக்கு, அது என்ன தூக்கிட்டு போயிடும் சொல்லிச்சு. எனக்கு பயமா இருக்கு, என்ன கூட்டிட்டு போயிடுங்க. பாவம் சுவாமி ஏதோ பார்த்து பயந்துருக்கான்னு நினைக்கேன்.
ஆமா சுவானி, சரி இனிமே நம்ம இங்க நின்னா சேஃப் இல்ல, வா நம்ம வெளியே போயிடலாம். சுவாபி எந்திரி, நம்ம போகலாம்.
இங்க ஏதோ பேய் இருக்கு, அது நம்மள எல்லாரையும் கொன்னுடும்னு சொல்லுச்சு.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உனக்கு நீங்க தனியா இருந்தெல்லாம் அதனால நீ பயந்துருப்ப, மற்றபடி ஒண்ணும் கிடையாது, வா போகலாம். அழாத சுவாபி, அம்மா தேடிட்டு இருப்பாவ. நீ போய் அழுதுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நம்ம இங்கெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சிரும். மாதிரி எல்லாரும் நம்மளை திட்டுவாவ.
நான் இனிமே அழ மாட்டேன். சீக்கிரமா என்ன இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுங்க.
ம் சரி வா, சீக்கிரமா போயிடலாம்.
எங்க அண்ணே? உங்க அண்ணே, சத்யா, நந்தினி எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க. வா, நம்ம டக்குன்னு வெளியே போயிடலாம். ஆ சரி.